Taste Daily. Taste the Daily.
திமுக மக்களுக்காக செயல்படும் அரசியல் கட்சி கிடையாது எனவும் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக செயல்படுகிறது எனவும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ விமர்சித்துள்ளார். மதுரை பழங்காநத்தம் தெற்கு தெருவில் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியில் இருந்து 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக் கடையை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக மட்டுமே ஜனநாயக இயக்கமாக செயல்படுகிறது எனவும் திமுகவில் வாரிசுகள் மட்டுமே உயர் பதவிகளுக்கு வர முடியும் எனவும் கூறினார்.
எப்படி பொதுவாக வந்து அவங்க கட்சியில் வந்து அது கட்சியே கிடையாது, அது ஒரு கம்பெனி, பிரைவேட் லிமிடெடு. திமுக என்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருணாநிதி குடும்பத்தினுடைய பிரைவேட் கம்பெனி. இன்றைக்கி அந்த கம்பெனியுடைய மேனேஜராக கலைஞர் இருந்தார், இப்போ மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். இனி அவருடைய மகன் உதயநிதி வருவார். அந்த கட்சியில் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது.
சென்னை தாம்பரத்தில் புறநகர் ரயில் சேவை 2 நாட்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ளதால் போதிய அளவில் பேருந்துகள் கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்தனர். பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை, தாம்பரம், செங்கல்பட்டு வழித்தடத்தில் புறநகர் ரயில் சேவைகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் போதிய பேருந்துகள் கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்துள்ளனர்.
இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் ட்ரெயின் இல்லாத நாங்கள்லாம் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு வரோம். ட்ரெயின் நம்பி தான் எங்கள் பொழப்பு இருக்குது. இப்போ பஸ்ஸு போக்குனா நாங்கள் ரொம்ப டிராஃபிக், ஒவ்வொரு ஸ்டாப் இறங்கி ஏறி இறங்கணும், ரொம்ப கஷ்டப்படுறோம். ட்ரெயின்னா எங்களுக்கு ஈஸியாக வரும், ஒரு கமிட்மெண்ட்டோட வரும். ஒரு 10 ரூபா போகிறதுக்கு ஒரு 10 ரூபா எங்களுக்கு இது இருக்கும். இதனால எங்கள் பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. ட்ரெயின்னா கொஞ்சம் சீக்கிரம் உங்களோட பணியை முடிச்சுட்டு சீக்கிரம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. பொதுமக்களோட சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ட்ரெயினை பொறுத்தவரை நம்மளுக்கு டிராஃபிக் ஜாம் இருக்குது. பஸ்ஸை பொறுத்தவரை டிராஃபிக் ஜாம் இருக்கும், சிக்னலு அது டைம் தான் இருக்குது. நம்ம ஒரு கம்பெனிக்கு போனோம்னா கூட நம்ம வேலைக்கு தான் மெயின். எங்களுக்கு நாங்கள் கம்பெனி நம்பி ஒரு பொழப்பு நடத்துகிறோம். ஒரு டைம் 9 மணிக்கு போனோம், பஸ்ஸுனா அந்த சொன்ன டைமுக்கு போக முடியாது. ட்ரெயின்னா ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கும். நம்ம பஸ்ஸை விட ட்ரெயின் எங்களுக்கு பெஸ்ட்டு. கொஞ்சம் அந்த வேலையை மெயின் எங்களுக்கு சீக்கிரம் முடிச்சு ரெடி பண்ணி தரணும். பஸ்ஸு கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுலாம் கிடையாது. ஆனால் இவங்க சொல்கிறாங்க பஸ் அதிகமாக இருக்குன்ட்டு, அந்த அளவு கிடையாது.
காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை தாண்டியது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் அணைகளின் பாதுகாப்பு கருதி தமிழகத்திற்கு திறக்கப்படும் உபரி நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 93,000 கன அடியாக அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் 100 அடியை தாண்டியது. மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்டு 91 ஆண்டுகளில் 71வது முறையாக நீர்மட்டம் 100 அடியை எட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் அணையில் இருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் குறுவை சாகுபடிக்காக தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என விடியா திமுக அரசுக்கு விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே அரசு பேருந்தின் ஜாயிண்ட் ராடு உடைந்து விழுந்ததால் பயணிகள் அலறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வத்தலகுண்டிலிருந்து நிலக்கோட்டை வழியாக கொடைரோடு சென்ற அரசு நகர பேருந்து ஒன்று வெள்ளத்தாத்தான்பட்டி என்ற இடத்தில் பேருந்து ஓட்டுநர் கீழ்புறம் கியர் போடும்போது ஜாயிண்ட் ராட் திடீரென முறிந்து கீழே விழுந்தது. இதனால் திடீர் சத்தத்துடன் பேருந்து நிலை குலைந்ததில் சிறுவர்கள் உட்பட அனைத்து பயணிகளும் அச்சத்தில் அலறினர். இருப்பினும் டிரைவரின் சாமர்த்தியத்தால் பேருந்து அசம்பாவிதமின்றி சாலை ஓரமாக நிறுத்தப்பட்டது. விடியா திமுக ஆட்சியில் ஓட்டை உடைசலான பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயணிகளை அவதிக்குள்ளாக்குவது அதிகரித்துக் கொண்டே போவது கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை வேளச்சேரி குருநானக் கல்லூரி முன்னாள் மாணவர்களை 6 மணி நேரம் அறையில் அடைத்து வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வேளச்சேரியில் உள்ள குருநானக் கல்லூரியில் 48ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பட்டங்களை பெற்றனர். அப்போது முன்னாள் மாணவர்களான ஆதித்தேயன், ரோஹித் குமார், சத்யநாராயணன் ஆகியோர் கல்லூரி நிர்வாகம் அதிக கட்டணம் வசூல் செய்வதாக துண்டு பிரசுரம் வழங்கியுள்ளனர். இதையடுத்து கல்லூரி காவலர்கள் அந்த மாணவர்களை வகுப்பறையில் பூட்டி அடைத்துள்ளனர். இந்நிலையில் அவர்களில் ஒரு மாணவருக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
மதுரையில் ஐடி ஊழியர் காணவில்லை என காவல்துறையில் துணை கண்காணிப்பாளர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை தபால் தந்தி நகர் கோதாவரி தெருவில் காவல்துறையில் துணை கண்காணிப்பாளர் வினோதினி வசித்து வருகிறார். இவரது வீட்டருகே வசிக்கும் ஐடி ஊழியர் கிருஷ்ணகுமாரின் வீட்டை வினோதினி விலைக்கு கேட்டதாகவும் அதற்கு கிருஷ்ணகுமார் குடும்பத்தினர் தர மறுத்ததால் இரு குடும்பத்தினர் இடையே அவ்வப்போது பிரச்சினை ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த கிருஷ்ணகுமார் கடந்த 10 நாட்களாக காணவில்லை என அவரது தாயார் ஏசிபி வினோதினி மீது தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை எண்ணூர் பகுதியில் அதிகாலை முதலே கள்ளச்சந்தையில் மது பாட்டில்கள் விற்பனை படுஜோராக நடைபெற்று வருவதாக புகார் எழுந்துள்ளது. கள்ளச்சந்தையில் மது விற்கப்படுவது போலீசாருக்கு தெரியாமல் நடக்குமா என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இங்குள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியில் குடிமகன்களின் அட்டகாசம் காலையிலேயே தொடங்கிவிட்டதாகவும் பெண்கள் நடமாட முடியவில்லை என்றும் புகார் கூறப்படுகிறது. சென்னை அண்ணா நகரில் போலீஸ் பூத் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா நகரில் மேற்கு அன்னை சத்யா நகரில் உள்ள போலீஸ் பூத் மற்றும் டாஸ்மாக் கடையின் மீது மர்ம நபர் ஒருவர் பெட்ரோல் குண்டு வீசியுள்ளார். இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் குண்டு வீசிய நபரின் பெயர் பாலமுரளி என்றும் மதுக்கு அடிமையானவர் என்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து பாலமுருகனை கைது செய்த போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். விடியா திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தரும் காவல்துறை பூத் மீதே பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விடியா ஆட்சியில் தலைவிரித்தாடும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை 3 ஆண்டுகளாக கோட்டை விட்ட காவல்துறை ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னர் சென்னையில் கடந்த 20 நாட்களில் 200 ரவுடிகள் வரை சிக்கியுள்ளதாகவும் கண்காணிப்பு வளையத்துக்குள் 2000 ரவுடிகள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் கூறும் இவர்கள் இத்தனை நாட்கள் என்ன செய்தார்கள் என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி சென்னை காவல் ஆணையராக பொறுப்பேற்ற அருண் ரவுடிகளுக்கு எதிரான நடவடிக்கையை தீவிரப்படுத்துவதாக தெரிவித்தார். ஆனால் இவர் சட்டம் ஒழுங்கு பிரிவு அதிகாரியாக பொறுப்பு வகித்த போது என்ன செய்தார் என்றும் கேள்விகள் எழுகின்றன. அதே நேரம் சென்னையில் கடந்த 20 நாட்களில் 200 ரவுடிகள் சிக்கியதாக கூறும் காவல்துறை இத்தனை நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.